ஏன் சாம்பல் புதன் புதன்கிழமைகளில் மட்டும் வருகிறது? மற்ற கிழமைகளில் ஏன் வருவதில்லை? புதன்கிழமை நாட்களில் கத்தோலிக்க விசுவாசிகளின் நெற்றியில் சாம்பல் பூசப்படுவதனாலேயே அது சாம்பல் புதன் என்றும் அல்லனா திருநீற்று புதன் என்றும் சொல்கிறாங்க. தவக்காலத்தை ஆரம்பித்து வைக்கும் சாம்பல் புதன், அதாவது திருநீற்று புதன் தொடக்கம் உயிர்ப்பு ஞாயிறு வரை மொத்தமாக 46 நாட்கள் என்றாலும் 40 நாட்களே நாம் நோன்பை கடைபிடிக்கின்றோம். ஏனென்றால் இக்காலத்தில் வரும் 6 ஞாயிற்று தினங்கள் நோன்பு கடைபிடிக்கும் நாட்களாக கருதப்படுவதில்லை. அதனாலேயே தவக்காலத்தை நாம் 40 நாட்கள் என்கிறோம். லத்தீன் மொழியில் குவாட்ராகெசிமா என்று கூறுகிறார்கள். அதன் பொருள் 40. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் தலைமை அப்போஸ்தலரும் இயேசுவின் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் போப்புமான பேதுருவினால் இவ் 40 நாட்கள் தவக்காலம் என முதல் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டது. 70 வருடங்கள் பாபிலோனியர்களின் பிடியில் இருந்து விடுபட்ட யூதர்கள் 46 ஆண்டுகளாக தங்களுக்கான தேவாலயத்தை கட்ட எடுத்துக்கொண்டார்கள். அதேபோல கத்தோலிக்க திருச்சபையில் தன் பிள்ளைகள் திருமுழுக்கின் மூலமாக கடவுளின் ஆலயங்களாக கட்டப்பட்டு தன் பிள்ளைகள் கடந்து வந்த வருடத்தில் செய்த பாவங்களினால் அழிக்கப்படும் கடவுளின் ஆலயமான உடலை மீட்டெடுக்க, மீள கட்டி எழுப்ப இவ்தவக்காலம் அழைக்கப்படுகிறது. 40 நாட்கள் தவக்காலம் திருவிவிலியத்தின் அடிப்படையாக கொண்டது. மோசே 40 நாட்கள் உண்ணா நோன்பு இருந்தார். விடுதலை பயணம் 38:26 சொல்லப்படுது. எலியா 40 நாட்கள் நோன்பு இருந்தார். 1 அரசர்கள் 19:8 சொல்லப்படுது. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் பாலைவனத்தில் உண்ணா நோன்பு இருந்தார். மத்தேயு அதிகாரம் 4 சொல்லப்படுது. போப் கிரகோரியின் கணிப்பின்படி தவக்காலத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் உயிர்ப்பு ஞாயிறு வரை மொத்த நாட்கள் 42. தவக்காலத்தில் வரும் நோன்பு நாட்களை கடைபிடிக்காத 6 ஞாயிற்றுக்கிழமைகள், இதன் அடிப்படையில் பார்த்தோன்னா 36 நாட்கள் மட்டுமே நோன்பு நாட்களாக வருகிறது. தவக்காலத்தில் 40 நோன்பு நாட்களை முழுமையாக அனுசரிக்க போப் கிரகோரி 4 நாட்கள் முன் ஆரம்பிக்க பணித்தார். தவக்காலத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வாரத்திற்கு முன்னைய 4 நாட்கள் அது புதன்கிழமை வரும். அதோடு கத்தோலிக்க திருச்சபையின் இறை பாரம்பரியத்தில் சொல்கிறது என்னன்னா, இயேசு புதன்கிழமை நாட்களிலே பாலைவனத்தில் தன் 40 நாள் நோன்பை ஆரம்பித்தார்னு சொல்ல வருது. புதன்கிழமை ஏன் நம்ம தவ காலத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுறது. இன்னும் சாலமோன் மன்னன் எவ்வாறு இறைவனுக்கான ஆலயத்தை கட்டுவதற்காக புதன்கிழமை, அதாவது யூத பாரம்பரியம் படி ஆரம்பித்தாரோ, அதே போல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் நம் உடலை இறைவன் தங்கும் ஆலயமாக கட்டியெழுப்ப இத்தவ காலத்தை புதன்கிழமை ஆரம்பிக்கிறோம். நன்றி.